அனைவருக்கும் வணக்கம். அறிவியல் பூர்வமாக மூல திரிகோண வீடுகள் கேந்திர வீடுகளுக்கு எப்படி சக்தி கிடைக்குது, 1, 5, 9 கிரகங்கள் இருக்கும்போது எப்படி அது ஜாதகருக்கு நன்மையை கொடுக்கும், ஒரு சின்ன அறிவியல் டெஸ்ட் பண்ணிடலாம். இதை ஓகே, நான் உங்களுக்கு காட்டிடுறேன். 1 லக்னம் மேஷம் வந்து 1 1 5 9 இதுகளுக்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 360 டிகிரியை திரிகோணம் அப்படின்னா 3 கோணம், 3 டிவைட் பண்ணிங்க அப்படின்னா 120 டிகிரி. அப்போ இந்த 0 டிகிரியிலிருந்து 120 டிகிரி சிம்மம், அடுத்து 240 டிகிரி தனுஷ், மறுபடியும் மீண்டும் மேஷம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு கேரம் போர்டில் இங்கேருந்து நான் தேர்ட் அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இது கேரம் போர்டுன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து நான் தேர்ட் அடிச்சேன்னா இங்கே அடிச்சு இங்கே அடிச்சு இங்கே அடிச்சு மீண்டும் இங்கே போகும். ஓகேவா? இதுதான் கேரம் போர்டு கான்செப்ட். இதே மாதிரி லைட் கான்செப்ட். நான் 240 டிகிரியில் என் கையை வச்சு இங்கே அடிக்கிறேன். இங்கே பாருங்கள், 5 டிகிரியில் லேசர் லைட்டு விழுகுது. புரிஞ்சுதுங்களா? இதுதான் திரிகோண வீடுகள்ங்கிறது. திரிகோண வீடுகளில் இருந்தால் எப்படி ஒருத்தருக்கு நற்பலன் கொடுக்கும் அப்படின்னா, இங்கிருந்து 240 டிகிரியிலிருந்து நான் ஆக்சுவலி லக்னத்திலிருந்து ஸ்டார்டிங் இந்த 3 பாயிண்டில் எப்படி வேணால் இருக்கலாம். இங்கிருந்து நான் லைட்டை கொடுக்குறேன், இங்கே அடித்து மீண்டும் அது இந்த போர்டில் அடிக்குது, இந்த போர்டில் அடிக்குது. இப்போ இந்த இடத்துக்கு அடித்து மீண்டும் அதில் தனுஷை நோக்கி இந்த இடத்துக்கு வரும், மறுபடியும் இங்கிருந்து ரிஃப்ளெக்ட் ஆகி அகைன் லக்னத்துக்கே போகும். இப்படி இதுதான் திரிகோணம். இந்த ஆங்கிளில் இருக்கும்போது ஜாதகருக்கு இது நற்பலன்களை கொடுக்கும். இதுக்கு ஒரு வீடியோ எவிடன்ஸ் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து கிறிஸ் படம், கிறிஸ் 3 வேல்யூமில். சவுண்டை குறைச்சிடலாம், காப்பி ரைட் கொடுத்துருவாங்க. ஓகே, இவர் என்ன பண்ணுறாருன்னா, இதை பார்த்துக்குங்க, வீடியோ நான் உங்களுக்கு வேற ஒன்று சொல்கிறேன். ராம நவமியில் ராமரோட நெற்றியில் ஒரு திலகம் வந்து விழுந்துச்சு, சூரிய ஒளி பட்டு. அதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ராமர் நெற்றியில் சூரிய ஒளி அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு இமேஜ் காட்டுவாங்க. இப்படி காட்டுவாங்க. இதுதாங்க திரிகோணம் கேந்திர வீடுகளுடைய பலன். இந்த மாதிரி ஒளி பட்டு பிரதிபலிச்சு ஒரு இந்த படத்தில் என்ன சொல்லுவார்னா, இந்த இவர் ஆக்சுவலி சயின்டிஸ்ட். இந்த சயின்டிஸ்ட் ரோஹித் மெஹ்ரா என்ன சொல்றாருன்னா, ஒரு இறந்து போன செடியை இந்த ஒளியை கொடுத்து உயிர்ப்பிக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு லைட் எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணி நிரூபணம் பண்றார். இது வந்து ஒரு படங்க, இது வந்து ஒரு கதை அப்படி இல்லை. ஆக்சுவலி ராமன், சர் CV ராமனே இந்த தியரியை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். அதுதான் உங்களுக்கு போன வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஒளியை வச்சு இப்படி புதுசாக ஒரு எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கிறாரு. இப்போ பாருங்க, இந்த காஞ்சு போன செடி மேலே படுது. இந்த காஞ்சு போன செடி மேலே பட்டு இந்த செடி வந்து இப்போ உயிர் பெற்றும், அப்படியே புதுசாக அப்படியே தலைய ஆரம்பிச்சிடும். இந்த படம் ஃபுல்லாக பாருங்க, இது ஹிந்தியில் இருக்குது, ப்ளே பண்ணனா அப்படின்னு உங்களுக்கு புரியாது. அப்படியே பாருங்க, இந்த செடிகள் அப்படியே இலையெல்லாம் அப்படியே பூக்க ஆரம்பிக்குது பாருங்க, அப்படியே தலையுது. இவங்க எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க.
ஆக்சுவலி இப்போ இந்த அட்டம்ப்ட் வந்து ஓகே போதும், அவ்வளோதான். கான்செப்ட் இதுதான். பார்க்குறீங்களா? இன்னும் இந்த ஒளியை வந்து இப்படி பிரதிபலிக்கிறாங்க. ஓகே, இப்போ இதே எக்ஸ்பிரிமெண்ட் தான் நாம் செஞ்சோம். இங்கே வந்து 0 டிகிரி மேஷமில் வந்து சித்திரை மாதம். இப்போ சூரியன் வந்தார். தமிழ் வருடப்பிறப்பு கொண்டாடணும். தமிழ் வருடப்பிறப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம், சூரியன், பூமி, இந்த மூணு ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுக்கு பேர் தான் சித்திரை 1 தமிழ் வருடப்பிறப்பு. எக்ஸாக்ட் கிழக்கில் இருக்கும். ஓகே, அதுதான் திரிகோண வீடுகள். 1 5 9 அகைன் ரிட்டன் இங்கே அடிக்கும், லக்னத்துக்கே அடிக்கும். ஸோ இப்படி திரிகோணத்தில் ஒரு கிரகங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஓகே, ஒரே நிமிஷம். இதே மாதிரி கேந்திரம் அப்படின்னா 1 4 7 10. இப்போ 360 டிகிரியை 4ஆக டிவைட் பண்ண அப்படின்னா 4 9 36, அப்போ 90 டிகிரி. அப்போ 1 90 டிகிரி இங்கே பார்த்துக்குங்க, கடகம் 90 டிகிரி. அடுத்து 2 9 18, துலாம் 7, 3 9 27, 27 மகரம், அகைன் லக்னம். ஸோ இந்த லக்னம் 1ங்கிறது திரிகோண வீடுகள்லையும் வரும், கேந்திர வீடுகளுக்கும் பொதுவாக வரும். இப்போ புரியுதுங்களா? 1 1 2 3 4. கேரம் போர்டில் இங்கே இருக்கிற காயினை இப்படி, இது கேரம் போர்டுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இருக்கிற காயினை இங்கேருந்து அடிக்க முடியலன்னா இப்படி அடிப்போம். ஆக்சுவலி இதை இப்படியே ரிட்டர்ன் அடிப்போம். இங்கே அடித்தோம்னா கேரம் போர்டு காயின் இங்கே அடிச்சு, இங்கே அடிச்சு, இங்கே அடிச்சு, இங்கே பாக்கெட் ஆகும். புரிஞ்சுதுங்களா? இதை ஒரு சிம்பிள் கேரம் போர்டை வச்சுமே என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். பட் இதை லைட்டு நாம் என்ன சொல்கிறோம், கிரகம் தான் இருக்குது. இந்த கிரகம் திரிகோணமாக பார்க்குதுங்கிறோம், பார்க்குதான்னு பார்க்குறோம். இந்த இடத்துக்கு கை வச்சிட்டோம். இங்கே இருக்க ஒரு கிரகம், இங்கே ஒரு சூரியன் இருக்குன்னு வச்சுக்கிறோம். இங்கேருந்து கரெக்டாக அங்கே அடிக்கிறோம். இப்போ இங்கே உழுகுதான்னு பார்க்குறோம், இங்கே உழுகுது. இதுவே மூணுமே கண்ணாடியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த படத்தில் நீங்கள் என்ன பார்த்தீங்களோ இதே மாதிரி இங்கே லைட் ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆகி இந்த ஜோதிடருக்கு மிகப்பெரிய நற்பலன்களை கொடுக்கும். புரிஞ்சுதுங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்கா? இதுக்கு எல்லாத்துக்குமே ஆங்கிள் ரொம்ப முக்கியம். திரிகோணம் அப்படின்னா 120 டிகிரியில் பிரிச்சு கொடுத்துருக்கோம். 120 டிகிரி அற்புதமான ஆங்கிள். இதில் ஒரு கிரகம் இருந்துச்சு அப்படின்னா பக்கா செட்டப், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை இழுத்து கொடுக்கும். இதை விட்டா அடுத்து கேந்திரம் தான். இந்த ரெண்டில் எது பவர்ஃபுல்னா திரிகோணம் தான் பவர்ஃபுல். ஆங்கிளில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலி இதுதான் ஃபுல் இமேஜ். இந்த இமேஜை வச்சு தான் உங்களுக்கு நான் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், ஜோதிட வகுப்பு. ஸோ என்ன நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, சார் உங்கள் கிளாஸ் பார்த்தா தான் கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க, இது வரைக்கும் நாங்கள் இப்படி படிக்கலை. எனக்கு கால் பண்ணுற எல்லாருமே, நாங்கள் நிறைய ஜோதிடத்தை பார்த்துருக்குறோம், ஆனால் எல்லாருமே ஒரு மக்கப் தான் பண்ணுறாங்க, மனப்பாடம் பண்ணுறாங்க. நம்மளோட ஹைலைட்டே அவ்வளோதான். நீங்கள் இத்தனை பேர் இப்போ அரை மணி நேரமாக லைவில் இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு காரணமே ஜோதிடம்ங்கிறது ஒரு ஃபேக்கோ இல்லை சும்மா ஒரு கட்டு கதைகளோ புராண கதைகளோ கிடையவே கிடையாது. இப்படி அடித்தா பிரபஞ்சத்தில் 3 ஆங்கிள் இருந்து ஒரு கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த கரண்ட் வந்து ஒரு ஜோதிடருக்கு நற்பலன் படுக்கும். ஏன்னா இங்கே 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 அடித்து எங்கே ரிட்டர்ன் ஆகுனா இங்கே குவியுது.
ஏன் இங்கே குவியுது? இந்த பூமி வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இதுக்காக நேற்று உலக உருண்டை வாங்கிட்டு வந்தேன். இப்போ இங்கே இதுதான் பூமி. பூமி வந்து சென்டரில் இருக்குது. ஏன் இங்கன்னா இது சுற்றி பிரபஞ்சம் முழுவதும் இருட்டு. இந்த இருட்டுக்குள்ள இந்த ஒளி எங்கேயுமே போகாது. இந்த பூமியில மட்டும்தான் காற்று இருக்குது. இந்த காற்று மேலே மூலக்கூறுகளில் பட்டு ஒளி பிரதிபலிச்சு நம்மளோட கண்களை வந்து அடையுது. அதனால இங்கே பிரபஞ்ச இந்த பூமியில மட்டும்தான் லைட் இருக்கு. நீங்கள் ஸ்பேஸ் போயிட்டீங்கன்னா ஸ்பேஸ்ல இல்லை வெளிச்சமால இல்லை, ஸ்பேஸ் இருட்டாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் இந்த காற்றில் உள்ள துகள்கள் தான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம கண்களுக்கு ஒரு பொருள் தெரியணும். இந்த ஆப்ஜெக்ட் உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? ப்ளூ கலரில் தெரியுதா? இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் கண்களில் இந்த காற்று மேலே பட்டு எதிரொலிக்கிறது தான் நம்ம கண்ணுக்கே தெரியும். இதுவே ஒரு இருட்டுக்குள்ளே ஒரு லைட் போயிருச்சு அப்படின்னா அந்த ஒளி உங்கள் கண்களுக்கு தெரியாது, பிரதிபலிக்கலை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த மூளை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூளைக்கோட பேக்ரவுண்ட் வந்து பிளாக்கு. இப்போ பாருங்களேன், உங்களுக்கு இன்னும் உதாரணம் சொல்கிறேன். இப்போ இந்த பேக்ரவுண்ட் வந்து பிளாக்கு. இப்போ ஒரு கோடு போட்டேன்னா, நான் கோடு போட்டேன், ஆனால் எங்கே அந்த கோடு உங்கள் கண்ணுக்கு தெரியல. எவ்வளோ தெளிவாக தெரியுது பாருங்க. இந்த மூளையோட பேக்ரவுண்டு வந்து பிளாக்கு. அதனால அந்த பேக்ரவுண்டில் நீங்கள் பிளாக்கே கொண்டு போய் வச்சீங்க அப்படின்னா ஒன்றும் தெரியாது, அதுக்கு பேர் தான் இருட்டு. இதுவே இந்த பிளாக் பேக்ரவுண்டில் இந்த ஒயிட்டை கொண்டு போய் வச்சீங்க அப்படின்னா இப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். புரிஞ்சுதுங்களா? ஸோ தெரிஞ்சுக்குங்க, தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது அறிவியல் ரீதியாக சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்ஸ் பண்ணுங்கள். Thank you, thank you. Live வந்து 200 பேருக்கும் நன்றி, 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 நன்றி.